Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முப்பத்தைந்து வருடங்களாக மக்களுக்காக நான் அரசியலில் பாடுபடுகிறேன், ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னால் வர தயங்குகிறார்கள் என்று பாமக நிறுவனரான ramadoss அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை சார், இப்போ நானும் vanniyar தான். ஆனால் பாட்டாளி மக்கள் ஓட்டு போடும், எந்த காலத்தையும் போட மாட்டேன். நான் போகிற சூரியன் மட்டும்தான். நான் எந்த காலத்தையும் ஒரு ஒரு தலைவராக கூட இன்னும் ஏற்றுக்க மாட்டேன். தேர்தல் தேர்தல் மாறி மாறி போடுறாரு. அவருடைய கொள்கையே மாறி போச்சு. இன்னும் கூட ஒன்று சொல்ல போனால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஈரோடு கருங்கல் பாளையத்தில் மாநாடு நடந்தது. எல்லா சங்கத்தை ஒன்று சேர்த்தினார். அந்த மாநாட்டில் நாங்கள் போய் கலந்துக்கிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். அப்போ சொல்கிறார் மேடையில், நல்ல நினைவு இருக்குது எனக்கு. நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டேன், இவர் முன்னிலைப்படுத்துகிறாங்க, மருத்துவர் முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஆனால் எதிர்காலத்தில் என் என் உடன் பிறந்த சகோதரர்களோ குடும்பமோ வாரிசுகளோ யாருக்கும் அரசியலுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொன்னார். அந்த கொள்கையில் அவர் முதல்ல தோத்துட்டார். இப்போ எல்லாம் மகனை டெல்லி மந்திரி ஆக்கினார், இப்போ மருமகன் நிற்க வச்சுட்டாரு. அது மக்களை ஏற்றுக்கலாம். அவர் சொல்கிற சொல்லுக்கும் செயல்பாடுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஆக சமுதாயத்தை அவர் புறக்கணிச்சிட்டார். அவர் ஆரம்பிச்சோட நோக்கம் இந்த சமுதாய மக்களை காப்பாற்றணும்னு அவர் ஆரம்பித்தார். ஆனால் அந்த அடிப்படையில் அந்த சமுதாய மக்களை அவர் காப்பாற்றலை. சுயநலத்துக்காக எல்லாம் போயிட்டார். சும்மா இருந்த அவர் பையனை டெல்லி முதலமைச்சராக்கினார், சுகாதாரத்துறை அமைச்சராக்கினார். அந்த நன்றி கட்டு விசுவாசம் இல்லாத கட்சி கட்சி மாறிட்டே போகிறார். ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒவ்வொரு தேர்தலும் ஒரு கட்சிக்கு போகிறார். இன்னும் சொல்ல போனால் ஏதோ கைவிட்டு போட்டிருக்கும் போகிறார். நம்ம அவர் குறை சொல்லலை, அவர் நோக்கம் வீணாக போயிடுச்சு. அதனால மக்கள் வந்து அவர் ஏற்றுக்கல, சமுதாயமும் அவரை ஏற்றுக்கல. இதுதான் உண்மை. அது சும்மா சொல்லிக்கலாம், மேடையில் பேசிக்கலாம், அது அவர் சொல்லிக்கலாம், மேடையிலையும் பேசிக்கலாம், அது எடுபடாது. காலங்கள்லாம் மாறி போச்சு, அதெல்லாம் எடுபடாது.
தமிழ்நாட்டு மக்கள் ம மயங்குறாங்கன்னா நீ எதை செஞ்சுக்கிற? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சுக்கிறீங்க? இல்லை ஏழை மக்களுக்கு எதனா செஞ்சுக்கிறியா? இல்லை ஒரு வீடு கீடு உதவி பண்ணி குத்துக்கிறியா? உன்னை எதை வச்சு ஓட்டு போடுவாங்க? எதுக்குமே சான்ஸு கிடையாது.
இல்ல இட ஒதுக்கீடெல்லாம் கொடுக்குறேன்னு
எங்கே குத்தாதான் ஒதுக்குதுன்னு தானே சொல்லிக்கிற, கொடுக்கலையே. குத்துத்தா தானே உன்னை பற்றி பேசுறதுக்கு. அப்புறம் எப்படி பேசுவாங்க? மக்களுக்காக பாடுபடுற கட்சி வச்சுக்கிற, நீ சம்பாதிக்கிறதுக்கு தான் கட்சி வச்சுக்கிற, ஏரியை கட்டி காலேஜ் வச்சுக்கிற, புரியுதுங்களா? தடுத்து வேறு நீ எதுவுமே செய்யலையே மக்களுக்கோசம். விஜயகாந்த் செஞ்சார், அவரை நீ நாடே போகுது, நீ என்ன செஞ்சுக்கிற? மதுரையில் வீடு கட்டி கொடுத்துக்கிறாரு ஏழை மக்களுக்கு, மக்களுக்கு ஏழை மக்களுக்கு உதவி பண்ணிக்கிறார் விஜயகாந்த். நீ என்ன செஞ்சுக்கிற? அந்த மாரி சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே செய்யலையே, அப்புறம் எப்படி பண்ணுவாங்க? மக்கள் உனக்கோசம் என்ன செய்வாங்க? உன்னை தான் நீங்கள் பார்க்குறீங்க, மக்களை பார்க்கல. இப்போ ஒரு மக்கள் ஏழை மக்கள் கஷ்டப்படுறான், ரோடு ஓரங்கிறான், அவங்க வந்து நீ கேட்டு உதவி பண்ணியிருந்தா இந்த இடத்துல நான் வீடு கட்டுக்கிறேன், நீங்கள் அங்கே போய் கட்டிக்கின்னு இருங்க அப்படின்னு செஞ்சால் மக்கள் உன்னை பற்றி வாழ்த்துவாங்க. நீ எதுவுமே மாறலையே, உன் கட்சியை காப்பாற்ற தானே நீ பார்க்குற, அது உனக்கு வாய்ப்பே கிடையாது, கொடுக்க மாட்டாங்க.
திடமான ஒரு கொள்கை கிடையாது.
கூட்டணியை வந்து மாறி மாறி பேசுறது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிடுது. அதனால் வந்து அவர் பின்னாடி போகிறது. அவர் வந்து ஜாதி அரசியல் அவர் எதிர்பார்க்குறாரு. கோ இப்போ சவுத் பெல்ட்டெல்லாம் ஃபுல்லாக காலியாகி போச்சு. தென்னார்காடு மாவட்டம்லாம் முதல்ல பாமகவுடைய பெல்ட்டாக இருந்தது, இப்போ அதெல்லாம் காலியாகி போச்சு. ஜாதி அரசியல் எவ்வளோ நாள் தாங்க முடியும்? அவர் பின்னாடி இருந்த குருவே வெளியே விலகி வந்துட்டார். அப்படியே அவங்களுடைய அரசியல் அவங்க நினைக்கிறாங்க ஜாதி அரசியல் நடத்தலான்னா, ஆனால் சாத்தியம் இல்லாமல் இருக்குது தமிழ்நாட்டில். அது எடுபடல.
பாமக பற்றி ஏன் போக மாட்டாங்கன்றாங்கன்னா, அவர் ஏற்கனவே எல்லாருக்கிட்டையும் கூட்டணி வச்சுன்னு தான் போயிருந்தார். இப்போ தனியாக நிற்கணும்னு பார்க்குறாரு. பிஜேபி கூட இப்போ கூட்டணி வச்சுருக்காரு. அதனால் இப்போ கொஞ்சம் தனியாக இது பண்ணுறாரு, வேறு ஒன்றும் இல்லை.
அவங்க மக்களுக்காக பாடுபடுறார், அவர் மக்களுக்காக, அவருக்காகவே அவர் மக்களுக்காக அவர் பாடுபடுறார். அவர் தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு வருஷமாக என்ன பாடுபட்டார் மக்களுக்காக? எந்த மக்கள் கைது கூட்டிருக்காரு? பல கட்சிக்காரர் கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்திருக்காங்க, என்னென்னமோ நடந்திருக்குது. ஆனால் அவர் என்ன சொன்னார்? அந்நிய vanniyar ஓட்டி அந்நியரை கிடையாதுன்னு இருக்காரு. ஒரு ஜாதி கட்சியை வளர்ந்துருக்காரு, ஒரு ஜாதிய தலைவர் தான் அவர். மக்களுக்கான கட்சி தலைவர் அவர் கிடையாது. அவர் அப்போ பேசுறதுக்கு வந்து தகுதியே கிடையாது அவருக்கு. மக்கள் அவர் எதுக்கு வெறுப்பாங்க? மக்கள் ஏன் வெறுக்கணும் அவரை? நல்லது செஞ்சால் ஏன் வெறுக்கிறாங்க? இப்போ ஸ்டாலின் இருக்கார், நல்லது செய்கிறாரு, அவரை மக்கள்லாம் விரும்பலையா? எல்லாம் பக்கம் எல்லாம் பார்க்கலையா? ஒன்று என்ன செய்வார்னு ஏங்குறாங்க மக்கள்லாம். அதாவது ஒரு பழமொழி வந்து ஒரு பாட்டு வந்து ஒரு இருக்கு பாருங்க, ஒரு பழமொழி, செய்ததுக்கே நன்றி சொல்ல ஸ்டாலினை பார்த்து மக்கள் கேட்குறாங்க, செய்ததுக்கே நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே, இன்னும் என்ன செய்வாய் என்று என் எண்ணம் என் மண் நெஞ்சம் ஏங்குதே. ஏன்னா அந்த மாதிரி மக்கள் வந்து விரும்புகிறாங்க அவரை. என்ன இவர் என்ன விரும்ப சொல்கிறீங்க? இவர் இவர் என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காரு? தமிழனுக்காக என்ன செஞ்சிருக்காரு? தமிழ் மக்களுக்காக பாருங்க, தன் சொந்த கட்சிக்கு இது காலை வேறு ஜாதிக்காரன் சேர்க்கறது இல்லை. அவர் ஜாதி தான் இருக்கணும், அவர் ஆளுங்க தான் இருக்கணும், அது சொந்தக்காரனாக இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆள். இவர் வந்து இன்றைக்கி சொல்கிறார் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறா, என்னை யாரும் பார்க்க முடியலன்னு சொல்லி பேசுகிற ராமதாஸுக்கு தகுதியே கிடையாது. ramadoss வந்து ஒரு பத்தாம் பசலி, தமிழ்நாட்டில் அவர் இல்லாத கட்சியே கிடையாது. நல்ல வேளை முஸ்லீம் லீக்குன்னு ஒரு கட்சி இங்கே இருக்குது. அவங்க வந்து பெரிய லெவலில் வந்து போனாங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்டே கூட்டி சேர்ந்துருப்பார், கூட்டி சேர்ந்து அவங்கள்ட்ட நின்றுருப்பார், அங்கே டெபாசிட் போயிட்டு வெளியே வந்திருப்பார். பேசுறதுக்கு இவருக்கு வார்த்தையோ தகுதியோ எதுவுமே கிடையாது. இவர் என்ன செஞ்சாருன்னு சிந்திச்சு பார்க்க சொல்லுங்கள். ஏதாவது வந்து இது அவமானம் ஒன்றுமே செய்கிறார். வேற.
அதெல்லாம் எடுபடா சார். பத்து புள்ளி அஞ்சு இருபது சதவீதம் கொடுத்தாரு கலைஞர் அன்னைக்கு. அதில் தான் ஜனங்க என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த பத்து பத்து சதவீதத்துல என்ஜாய் பண்ண முடியாது. இருபது சதவீதம் தான் பதினஞ்சு பர்சன்ட் என்ஜாய் பண்ணாங்க vanniyar மக்கள். அது கலைஞர் கொடுத்தது. உங்கள் குடும்பத்துக்காக ஒரு பாடுபடுறார், மக்களுக்காக ஒரு பாடுபடலை.
தடா இப்ராஹிமு அவங்க அவங்களும் வந்து குடும்ப கட்சி ஆகிப்போச்சு.
அவங்களெல்லாம் வந்து அவர் வேணாம்னு சொல்லி
அந்த ரயில்வே அமைச்சராக ஒருத்தரை போட்டிருந்தாங்க குழந்தை, அவங்க சொந்தத்தில் தான் அவங்க பையன், வேறு யாருமே இல்லை அவங்க இதில். அவங்க மருமகள் தான் நிறுத்தணுமா? வேறு யாரையும் நிறுத்த முடியாதா எம்பிக்கு? அதனால் அவங்களும் வந்து ஒரு குடும்ப அரசியல் நடத்துகிறாங்க. மற்ற எப்படி குடும்ப அரசியல் சொல்லிட்டு அவங்களும் அவங்க குடும்ப அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கலாம், நடைமுறையில் இல்லைல்ல.
vanniyar ஓட்டெல்லாம் அதெல்லாம் சும்மா பேச்சு. அவங்க கட்சியை வச்சு அவங்க சாப்பிட்றதை தான் பார்க்குறாங்க. வன்னியருக்கோசம் அவர் பாடுபடல, அவங்க கட்சியை பெருசாக ஆக்குறாங்க ஜாதியை வச்சு.
மாற்றம் முன்னேற்றம்லாம் எதுவுமே கிடையாது அவருக்கு.
ஒரு ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அதனால் போகல. அவங்க பல கட்சியில் இருக்காங்களா, ஏற்கனவே இருந்திருக்காங்களே, அதனால தான் அந்த கட்சியை விட்டு வர முடியல, அதனால் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு ஆரம்பத்துலேருந்தே தனியாக நின்றுந்தாருன்னா அப்செட் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையினால் அவர் கொஞ்சம் கூட்டணி கூட இருந்தால் தான் கொஞ்சம் ஜெயிக்க முடியுன்றதுக்காக இது பண்ணுறாங்க, அப்செட்.
தடா அனிபாண்ட அவரே மறுபடியும் இவர் உள்ளது பிடிச்சி போட்டார். வேற கேஸில் கட்சியை விட்டு நீக்கினார். இந்த கட்சியை வத்து வளர்த்து மூளைப்பெட்டில் கொண்டு போனதுக்கு தடா அனிபா தான். தடா அனிபா வடிகுண்டு கேஸில் இவர் மாட்டி விட்டது இவர் தான். இந்த கட்சியை வளர்க்க பாடுபட்டவரே இவர், படுகொலை தொழிலவர் இவர். யார் யாரை வளர்த்தார்? இவர் வளர்த்த ஒரே ஆள் யார்? anbumaniramadoss, sowmiyaanbumani ramadoss, அன்புமணி அவர் பேத்தி, இப்போ இன்னொரு பேத்தி. இவங்க தான் வளர்றாங்க, இவங்க தான் இது பண்ணி பண்ணி இவங்க தான் வச்சுருக்காங்க. இதை தான் வந்து அவர் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக அவர் குடும்பத்துக்காக பாடுபடுறாரு. tamilnadu மக்களுக்காக ஒரு சுண்டு வரல கூட அசைக்கல. அப்போனா இவர் ஒரு அஞ்சு சீட்டாக தனியாக நின்று வந்துருப்பார்ல, வரவே முடியாது. இவர் சான்ஸும் கிடையாது இவருக்கு. வன்னியர் வன்னியர்கள்லாம் வந்து இப்போ அவர்கள்லாம் தெரிஞ்சு தெளிவாயிட்டாங்க. நிறையா பேர் வன்னியர்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இவர் நமக்காக எதுவும் செய்யலை, இவர் சொல்கிறது வன்னியர் நாங்கள் சொந்தம், நான் உங்களுக்காக தான் இருக்கிறேன், உங்கள் மேலே பாசம் காட்டுறேன்னு சொல்லலாம் போய். இவர் பாசம் காட்டுறதுலாம் அவர் குடும்பத்தை தான். தைலாபுர தோட்டம், பல தோட்டங்கள், பல இது ஏக்கர் கணக்கான பல பெட்டிகள் வாங்கி இவர் தான் நிரப்பிக்கிறார். வன்னியர் மக்கள் என்ன இவர் முப்பத்தஞ்சு வருஷம் போராடி என்ன வாங்கி கொடுத்தார் வன்னியர் மக்களுக்கு? எதுவும் வாங்கி கொடுக்கல. இவருக்கு ஐம்பது சீட்டு வருதா இல்லை ஒரு நாற்பது சீட்டு வருதா இதுதான் பார்க்குறாரு. இவர் கெத்த காட்டுறது, வேறு ஒன்றுமே கிடையாது. இவர்
பன்னீர் இருந்தால் சவுத்தார் காடு பக்கம்லாம் கெளிச்சிருக்கு நல்லா. அவர் ஏன் தோத்தார்? சவுத்தார் காடு இதெல்லாம் வந்து அவர் நம்பி வச்சது. எம்ஜிஆர் இருக்கும்போது அங்கே ம கா மரம் வெட்டி எல்லாம் பண்ணி அவர் பவர்ஃபுல்லாக இருந்தவர். ஏன் இப்போ பின்னாடி போயிட்டார்? அதனால தான் எடுப்படல, ஜனங்க மத்தியில் எடுப்படல. ஆமாம், ஒரு சிலர் நம்பிட்டு இருக்காங்க. பெருவாரியாக நம்பியிருந்தால் அவர் வின் பண்ணியிருக்கணுமே. பெருவாரியாரை நம்பி இருந்தீங்கன்னா அவர் வெளி வின் பண்ணியிருக்கணும்ல, ஏன் வின் பண்ணல? அப்போ அப்போ எடுப்படலன்னு அர்த்தம்.
அவங்களே விமர்சனம் செய்வாங்க, அவங்களே பண்ணுறாங்க திரும்பி. இப்போ அவங்க வீட்டில் இப்போ அவங்க அவங்க மருமக வந்து எம்பிக்கு நின்னாங்க. இப்போ அப்புறம் அதுவும் குடும்ப அரசியல் தான். அப்புறம் அவங்க சொன்னால் அப்புறம் அதுவும் குடும்ப அரசியல் தான் அது.
அந்த குடும்ப அரசியல் வந்ததுனால தான் அவர் முடிஞ்சார். திமுகவை எந்த இயக்கமோ இது வந்து பாரம்பரியமாக அப்படி தான் வரும், அது ஒன்றும் தவறே இல்லை. காங்கிரஸ் காலத்துலேருந்து ஏன்னா அப்படி தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலில் ஒரு கட்சி கூட்டணி வைக்கிறாரு, மாறி மாறி போயிடுறாரு, என்னவோ பண்ணுறாரு. அவரை வந்து நம்ம முழுசாக ஏற்றுக்க தயாராரு. அதெல்லாம் அப்புறம் சுயநலம் தான், சுயநலம் பொதுநலமே அவர்கிட்ட இல்லை, சுயநலம் தான்.
அவங்க வந்துட்டாங்களா, அவங்க காலம் ஃபுல்லாக அப்படி தாங்க. அவங்கள தப்பாக சொல்ல முடியாது. ஏழை மக்களும் ஒரு அளவுக்கு செய்கிறாங்க, மப்தில் செய்கிறாங்க. அவங்க ரொம்ப அரசியல் இருந்தால் ஆரம்பத்துலேயே அவங்கள வந்து அப்படி தான், அவங்கள வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு அளவுக்குனாலும் ஒரு அளவுக்கு செய்கிறாங்கல்ல. dmk செய்யாத இல்லையே, உங்களுக்கு கரெக்டாக செய்கிறாங்கல்ல.
பேத்தி முதற்கொண்டு அரசியல் இது, குடும்ப அரசியல் மட்டும் இல்லை, பேத்தி முதற்கொண்டு இது ஒரு அரசியல். இந்த அரசியல் வந்து உங்களுக்கு நான் அதாவது அடுத்தவனை கை நீட்ட பின்ன நம்மளை நோக்கி ஆயிரம் கை நீட்டுது. அதை நம்ம பார்க்கணும். அதை நம்ம பார்க்கறது இல்லை.
இவர் தான் இப்போ ஒன்றாம் நம்பர் குடும்ப அரசியல். குடும்ப அரசியல் ஒன்றாம் நம்பர் இவர் தான். இவர் இது பண்ணால் மட்டும் நல்ல அரசியல். கருணாநிதி பையன் ஸ்டாலின் அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு மிசாவில் வந்தால் அது குடும்ப அரசியல். அவர் பையன் வந்து திருமாவளவன் அவர் தான் அது குடும்ப அரசியல். இவர் பேச்சு முதல் கொண்டு கை காட்டுதார். குடும்ப ஜன அடுத்த தலைமுறை ஜெனரேஷன் அது என்ன அரசியல் அது? ஏன் வெக்கமாக இருந்தாலுக்கு குடும்ப அரசியல் பேசுகிறதுக்கு?